விமானங்களிலும் இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் பெருமக்கள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள். இதோ நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவா போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, பராத்துறை மேவிய பவனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையா
தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும்
சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா தெல்
இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இறைவா ஏகம்
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
ஆனாய்
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
ராஜகோபுரங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ராஜகோபுர விமானங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இறைவா போற்றி. காவாய் கனக திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி.
ராஜகோபுர விமானங்கள் அனைத்துக்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி,
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி,
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
ராஜகோபுர விமானங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடந்தேறி இருக்கிறது. இன்னும் சில நிமிடங்களிலே மூலஸ்தான விமானத்திற்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. ராஜகோபுரங்கள் அனைத்திற்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற்று விமானங்களுக்கு தீபதூப ஆராதனையானது நடைபெற இருக்கின்றது. மூலஸ்தான விமானத்திற்கு இன்னும் சில நிமிடங்களிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெறும். பக்தகோடி மெய்யன்பர்கள் இதே போல அமைதியா இருந்து சிவநாமத்தை எல்லாரும் சேர்ந்து சொல்லி சிவபெருமானுடைய கருணையை, ஏகம்பத்துறை எந்தனாய் இருக்கக்கூடிய இறைவனின் பேரருள் பெரும் கருணையை அனைவரும் பெற்று உய்ய வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து மகிழ்கின்றோம். இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா என்பது நமக்கு வாழ்க்கையின் மிகப்பெரிய பேறு. நாம ஒவ்வொருவரும் இதோ ராஜகோபுர விமானங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு நடத்தப்பட்டு தீபாராதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரானாய் போற்றி,
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி,
காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ராஜகோபுர விமானங்கள் அனைத்திற்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது செய்விக்கப்பட்டு தீபாராதனையானது நடைபெற்று பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவருக்கும் கோடி கோடி நலன்களை வாரி வழ
தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் குளிநீர் சுமந்து ஆட்ட, அடியார் குடம் கொண்டு குளிநீர் சுமந்து ஆட்ட, படம் கொண்டதோர் பாம்பு அறையார்த்த பரமல் இடம் கொண்டு இருந்தான் இடைமருதி இதோ. அடியார் குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்து ஆட்ட படம் கொண்டதோர் படம்பு ஆட்ட பரமன் இடம் கொண்டிருந்தான் இடைமருதி இதோ.
ராஜகோபுரத்திலிருந்து தீபாராதனை பக்தர்களுக்கு காட்டப்படுகிறது.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
சிவாய நம ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ
சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
அருணாச்சல
சிவ சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
ஹரஹர சிவ சிவ சிவாய நம ஓம்.
சங்கர சங்கர சிவாய நம ஓம். சங்கர சங்கர சிவாய நம ஓம். சிவ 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 சிவ
தீபாராதனை காட்டப்படுகிறது.
சிவாய நம ஓம்.
பக்தகோடி மெய்யன்பர்கள் மூலஸ்தான விமானத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. திருக்குட நன்னீராட்டு செய்விக்கப்பட்டு அனைத்து விமானங்களுக்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா செய்விக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு மூலஸ்தான விமானத்திலேயும் தற்போது தீபாராதனை காட்டப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
ஆகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
அண்ணாமலையம் மன்னா போற்றி.
அன்னார் அமுத கடலே போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இந்த தீர்த்த பிரசாதமானது அவரவர்கள் இருந்த இடத்திலே இருந்தே வழங்கப்படும். மெய்யன்பர்கள் கொஞ்சம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஒருத்தரை ஒருத்தர் தள்ளி முண்டி அடிச்சிட்டு வராம பொறுமையாக இருந்து இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவின் பேரருள் பெரும் கருணையை பெற்று எல்லாம் வல்ல ஏலவார் குழலி அம்பிகை உடனாய ஏகாம்பரநாத் மூர்த்தியினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று மகிழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து இந்த அழகான ஆனந்தமான அற்புதமான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய எல்லாம் வல்ல இறைவனுடைய பொன்னார் திருவடிகளை பிரார்த்தனை செய்து உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி.